விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவித்த நெல் மணிகளை சாலையிலே கொட்டி வைத்து சுமார் இருபது நாட்கள் காவல் காத்து வந்திருக்கின்றார்கள் எப்பொழுது மழை காலம் இருக்கின்ற காரணத்தினாலே தொடர் மழையால் அந்த நெல் மணிகள் எல்லாம் முளைத்து இன்றைய விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு நான் காலையிலிருந்து இருந்து இப்பொழுது மதியம் வரை பல இடத்திற்கு நேரடியாக சென்று விவசாயிகளை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றேன் இங்கே ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் என்னோடு வந்திருக்கின்றீர்கள் அந்த விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள் கண்ணீர் விட்டு அழுகின்ற காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் முதலிலே தஞ்சாவூர் மாவட்டம் காட்டூர் அங்கு இருக்கின்ற நேரடி நெல் கொள்முலையத்துக்கு சென்று திறந்த வெளியிலே குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் எல்லாம் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு எண்ணத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணிகளை திறந்த வெளியிலை கொட்டி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கிறோம் என்ற செய்திகளாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள் அதே போல காட்டூரில் மட்டும் ஐயாயிரம் மூட்டைகள் எடை போட்டு அந்த டிபிசி உடனில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க அந்த பகுதியில் விவசாயிகள் சுமார் நாலாயிரம் மூட்டை நெல்மணிகளை அங்காங்கே குவிலாக குவித்து வைத்துக்கின்றார்கள் சாலையோரமாக குவித்து வைத்துக்கின்றார்கள் இன்னும் அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யவில்லை இந்த அரசாங்கம் அதே போல ஊத்தியம்மாள்புரம் அம்மால்புரம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அங்க நேரடி கொள்முதல் நிலையத்தில் ஆறாயிரம் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன அதையும் உடவனுக்கு எடுத்து செல்லவில்லை அதோடு விவசாயம் இருந்து சுமார் நாலாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் இருக்காங்க அடுத்தது திருவாரூர் மாவட்டம் வடுவூர்ல விவசாயிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டை எட்டாயிரம் மூட்டை அந்த டிபிசி அங்க இருப்பு வச்சிருக்கிறாங்க அதையும் அங்கிருந்து உடவனுக்கு எடுத்துச் செல்லவில்லை அங்கே இருக்கின்ற விவசாயிடமில் இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு மூட்டை இன்னும் கொல் செய்யாமல் கொள்முதல் செய்யாமல் இருக்கிறாங்க சிறந்த வெளியில அவரெல்லாம் இந்த நெல்மணிகளை குவித்து வைத்து அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மலையிலே இந்த நெல்மணிகள்லாம் முளைத்து வீணாக வீணாகி இருக்கின்றது அதே போல செருமங்கலம் என்ற இடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே நேரடி கொள்முதலத்தில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைத்திருக்கின்றார்கள் அந்த அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டையிலும் குடோனுக்கு எடுத்து செல்லவில்லை இன்னும் விவசாயம் இருந்து எட்டாயிரம் மூட்டை கொள்மு செய்யாமல் அந்த விவசாயிகளும் அங்கங்கே குயிலாக குவித்து வைத்திருக்கின்றார்கள் அந்த நெல்மணியெல்லாம் முளைத்து இன்னைக்கு பெரும் நஷ்டத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள் விவசாய பணி மக்கள் இந்த நாங்க பார்த்த ஒரு நான்கு இடம் அதோட வயல் வழியில்ன்னு ஒரு இடத்தையும் பார்த்தோம் கிட்டத்தட்ட அந்த ஐந்து இடத்துலயுமே விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் எடை போடுறாங்க அது இந்த பத்து நாட்கள் இடம் போடவே இல்லை அதனால் நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம் நாங்கள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது நெல்மடிகள்லாம் குச்சு வச்சிருக்கிறோம் கொள்முதல் செய்யவே இல்லை இன்னைக்கு அதிகாரிகளை கேட்டால் அதிகாரிகள் சொல்வது ஏற்கனவே இருக்க நேரடி கொள்முலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த இந்த அடுக்க அந்த விவசாயிகள் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும் இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே அந்த டிபிசி சென்டர்லேயே அப்படியே இருக்கிற இடத்துல கொள்முதல் செஞ்சா அதை அடுக்க இடம் இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது விவசாய எடுத்து சொன்னேன் விவசாயிகள் பதினைந்து நாட்களாக நான் சட்டமன்றத்தில் பேசியது பதினைந்து நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் சாலை ஓரமாக குவித்து வைத்துக் கொண்டார்கள் அதோட நேரடி நெல் கொள்முதலுக்கு முன்பாக திறந்த வெளியிலே நெல்மணியில குவித்து வைத்து மலையிலே அந்த நெல்மணியில் முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாக்கிக் கொண்டிருக்கின்றது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கின்ற குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசிடம் வலியுறுத்திய போது மாண்பு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார் நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றுலாம் சொன்னார் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்நூறு மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் இட போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலை சென்று காட்டூர் பயில் ஒரு லோன் மேன கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன் சொன்னேன் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து இருந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை ஒரு பொய்யான கருத்தை பணி செஞ்சிருக்கிறார் இது விவசாயிக்கு விரோதமான செயல் இது கண்டனத்துக்குரிய இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த தென்மணி கொண்டாந்து குவித்து வச்சுருக்கிறேன் இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்மு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் கொள்மை செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது நிலெல்லாம் முளைச்சி போச்சு இன்னை என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலேயே நீங்கள் படம் பிடிச்சிருக்கிறீங்க கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தியை பெருக்குன்னு சொல்கிறோம் ஆனால் உணவு உற்பத்தியை பெருக்குன்னா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகள் இருந்து நெல்லை கொள்மை செய்யாதது ஒரு கைலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறோம் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் விற்பனை செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறார்கள் நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு பார்க்க பார்த்துக் கொண்டிருக்கின்றதையும் நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டுமல்ல தெரியப்பட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் கருத்து சொல்லியிருக்கிறாரு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து விட்டது செறிவிட்ட அரிசி நீங்க பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லை லோட் மேனை நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூர்ல இந்த லோட்மேனை கைக்கிட்ட பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பல வருகின்ற சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்க வந்து இந்த நேரடி கொள்முல் எடுத்து நெல்லை எப்படி குடௌனுக்கு எடுத்து செல்ல முடியும் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்குது எதற்காக என்று தெரியவில்லை ஒட்டுமொத்தமாக விவசாயிகளையும் புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்க முடியும் அதே போல் ஏன்றைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட்னு வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கரிக்க நடக்கும் அதில் இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் இருக்குது விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அண்ணா திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி

ஆன்லைன்லையும் இன்னும் விண்ணப்பிச்சா போதும் சொல்லி அங்க ஒரு துவக்கி வச்சுட்டு வந்தார் தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பது இடைக்கு தொடக்க வேளாண் குட்டுக்கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாசம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்

விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமெல்லாம் கிடைக்க இல்லை அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அதுவும் இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் கொடுக்கணும்னாங்க இது வரைக்கும் வரல இன்னும் குறைவா தான் இருக்குது முழுசாக கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு மெட்ரிக் டன் கொடுக்கறாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்லை இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிட வேண்டும் அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடும் அங்க இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குருவி சாகுபடி பயிற்சி செஞ்சிருக்கிறாங்க எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள இருக்க மாட்டாங்க அதையெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்றைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்போ அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொடுக்கின்ற நெல்லை கொள்முதல் செய்யணும் அப்படி செஞ்சா விவசாயி பாதிப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க இன்றைக்கு மலையில் நடைந்து புறம் இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் புறம் வேணா போச்சு அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை நஷ்டத்துக்கு நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி அது மட்டும் இல்லை நேரடி நெல் கொள்முதலுக்கு போய் பார்த்தேன் அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த மணியும் முளைச்சிருக்கு பல மூட்டைகள் எல்லா நீங்க ஊடக நம் எல்லாம் வந்தீங்க பார்த்தீங்க அதுவும் இன்னைக்கு மலையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது இது இந்த நஷ்டம்லாம் யார் யாரு ஏத்துக்கிறது அரசாங்கம் தானே ஏத்துக்கணும் அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும் அதை விவசாயில் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்மல் செய்யறாங்க கொள்ம செஞ்ச நெல்ல கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம் தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல மழை பெய்யும் இப்ப சென்னையில அந்த இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடங்கள்ல குறைஞ்சளவு மழை பெய்ஞ்சாலே அதிக இன்னும் தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் அங்க போய் சொல்றாங்க நீங்க பல இடங்கள் ஆய்வு செஞ்சு வந்துட்டு அங்க உள்ள மக்கள் என்ன சொல்லிருக்காங்க உங்கள்கிட்ட அரசு நடவடிக்கை இருந்திருக்கு மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாலேயும் சாலையிலும் கூச்சி வச்ச நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கிறார் இதுதான் மிக மிக முக்கியமாக ஆட்சி கண்டபொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் புயல் வெள்ளம் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றத்தால் பேரிடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அண்ணா திமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த அண்ணா திமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சுருந்தோம்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை எப்படியும் பாய்ச்சிருக்கு இந்த ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கலைன்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடகத்தில் கூட பதிவு பண்ணியிருக்கிறீங்க சார் டிபிசி நடக்கக்கூடிய கூட முறைகேடு நடத்திருக்கு அந்த லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகேடு நடந்திருக்கு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்கிறாங்க அது பற்றி கருத்து சொல்லுங்கள் சார் சாரி